ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சித்தோட்டில் தாங்க அமைந்துள்ளது. நல்ல மெயினான ஏரியாவில் அமைந்துள்ள வீடு தாங்க இது. நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ளதுங்க. 2 BHK வீடு தாங்க இது. நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்து கட்டப்பட்ட வீடு தாங்க இது. நல்ல ஸ்பேசியஸான ஹால் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. செல்ஃப் எல்லாமே கிரானைட்டில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்துள்ள மிகச்சிறந்த வீடு தாங்க இது. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர் அவைலபிள் இருக்குங்க. 3 பேஸ் EB line available இருக்குங்க. அட்டாச்சு பாத்ரூமும் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அருகாமையில் பார்த்தீங்கன்னா முக்கிய பள்ளி கல்லூரிகள் அமைந்துள்ளதுங்க. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க இது. செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. Thank you friends.